எல்லாருக்கும் இனிய Pongal நல்வாழ்த்துக்கள். பேசலாமா? எங்களுக்கு நாங்க மண்பானை தொழில் செய்யறவங்க. எங்களுக்கு பானை வந்து பொங்கலுக்கு விற்பனை பண்றோம். நாங்க நெடுக்குமே கடை இருக்கு, எல்லார்கிட்டயும் வாங்கலாம். SalaiAgaram. நாங்க மண்பானை தொழில் தான் செய்யறவங்க. பொங்கலுக்கு எல்லாம் பானை வாங்குங்க. அலுமினிய பாத்திரத்துல சமைக்காதீங்க, அது உடம்புக்கு கெடுதல். சுகர் இருக்கிறவங்க, அந்த மாதிரி உடம்பு சரியில்லாதவங்க எல்லாம் வந்து அந்த பாத்திரத்துல சமைக்க கூடாது. மண் பாத்திரத்துல தான் சமைச்சு சாப்பிடணும். அந்த காலத்துல எல்லாம் பாரம்பரியமா மண் பாத்திரத்துல தான் சமைச்சிட்டு வந்திருந்தாங்க. இப்ப விதவிதமா குக்கர் அது இதுன்னு கண்டுபிடிச்சதுனால எல்லாம் இதை வாங்க ஆரம்பிச்சுட்டாங்க, மண் பாத்திரத்தை விட்டுட்டாங்க. இனிமே அந்த பாத்திரத்தை விட்டுட்டு இதுல சமைச்சு சாப்பிட்டு பாருங்க, உடம்புக்கு ஆரோக்கியமா இருக்கும், நல்லது உடம்புக்கும். மீன் குழம்பு அதிகமாவே மண் பாத்திரத்துல வச்சாதான் 2 நாள் இல்ல 3 நாள் கூட கெடாம வந்து நம்ம சாப்பிடலாம், உடம்புக்கு நல்லது. இப்ப தயிர் ஜாடி எல்லாம் விதவிதமா வந்து போச்சு. அந்த தயிர் அதுலயே துவி வச்சு 2 நாள் ஆனாலும் நம்ம அதுலயே வச்சு வச்சு சாப்பிடலாம், உடம்பு கூட கெடுதல் கிடையாது, நல்லது உடம்புக்கு. அதுலயே பாலை காய்ச்சி அதுலயே வச்சு துவிய வைக்கலாம், உடம்புக்கு நல்லது. இப்படிதான் நாங்க வந்து இந்த தொழில் செய்யறோம். எல்லாரும் விரும்பி வாங்குங்க, பொங்கலுக்கு எல்லாரும் வாங்குங்க. நாங்க கஷ்டப்படுறோம் எல்லாருமே. மழை நாள்ல வந்து எங்களுக்கு இந்த வேலை எல்லாம் கிடையாது, அதிகமா எந்த வேலையும் செய்ய அந்த தொழிலே எங்களுக்கு கிடையாது. ஏன்னா சூளை போட முடியாது, விறகு நனைஞ்சிடும், செத்த நனைஞ்சிடும், எதுவுமே எதுவும் வாங்க முடியாது. எல்லாம் காசு போட்டு தான் வாங்குற பொருள் எல்லாமே. அதெல்லாம் மண்ணும் வெளியில தான் வந்து வாங்கி தான் நாங்க வந்து செய்யறோம். மண் வந்து ஃப்ரீயெல்லாம் கிடையாது. அதுக்கு முன்னாடி எல்லாம் தாத்தா எல்லாம் வந்து ஏரியில போய் மண் எடுத்து வந்து செஞ்சாங்க. ஆனா இப்ப வந்து செய்ய முடியல. இப்ப வந்து நாங்க காசு கொடுத்து தான் வாங்கி 8000 ஒரு வண்டி வாங்கி தான் செய்யறோம் மண் பண்ணோம். அதனால நீங்க விரும்பி வாங்குங்க, பொங்கலுக்கு வாங்கி நன்மை செய்யுங்க எங்களுக்கு.